அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி ஒன்று. ஆடி ஒன்றுனாவே எனக்கு ஞாபகத்துக்கு வர சில விஷயங்கள் தலையாடி, இன்னைக்கு சாயந்தரம் விநாயகருக்கு தேங்காய் சுட்டு உடைக்கிற ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முழுக்க பண்டிகையாக இருக்கும், மறக்காம கூழ் ஞாபகத்துக்கு வரும். அடுத்தது ஆடிப்பட்டம் தேடி விதை. இப்போ நான் சொன்ன வரிசையில் இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பத்து குழந்தைங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க பெரியவங்களோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு. என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? எங்கள் வீட்டுக்கு பத்து செடி வந்திருக்கு. இந்த பத்து செடியை நான் வந்து நட்டிருக்கேன். அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் lemon மரம் இருக்குது, நிறைய குரோட்டன்ஸ் இருக்குது. அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா துளசி, புதினா, செம்பருத்தி, கருவேப்பிள்ளை, குரோட்டன்ஸ், அடுக்குமல்லி, சாமந்தி, இந்த மாதிரி நிறைய செடிகள் எங்கள் வீட்டில் வந்திருக்கு. இதுதான் இன்னைக்கு எங்கள் ஸ்பெஷல். உங்களோட ஸ்பெஷல் என்ன?